அட்டமா சித்தி பெற்றவர் திருமூலர். அட்டாங்க யோகத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் திருமூலர். சைவ சித்தாந்தத்தை பற்றி மிக தொடக்க காலத்திலேயே பதி பசு பாசம் சிறப்புகளை சொன்னவர் திருமூலர். யார் இந்த திருமூலர்? அவர் வரலாறு என்ன? அதை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். 2 திருமூலர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒருவர் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த திருமூலர். அவருடைய வாழ்க்கையைத்தான் நாம் இதுவரை பேசிக் கொண்டிருக்கிறோம். அவருக்கு அப்புறம் ஒரு திருமூலர் இருந்திருக்கிறார். அவர் சில பாடல்களை பாடியிருக்கிறார். அவரும் ஒரு சித்தராயிருந்திருக்கிறார். அதை நாம் பின்னால் சிந்திக்க இருக்கிறோம். இவர் நாயன்மார்களில் குறிப்பிடத்தக்கவராய் இருக்கக்கூடிய திருமூலர். மதுரையிலே கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் சுந்தரநாதர் என்று ஒருவர் வாழ்ந்தார். சுந்தரநாதர் மதுரையில் படித்தார். அதுக்கப்புறம் கைலாசத்துக்கு போனாராம் நந்தியம்பெருமான் கிட்ட படிக்கிறதுக்கு. நந்தியம்பெருமான் கீழே ஒரு 8 பேர் படித்தார்கள். அந்த 8 பேரில் நம்ம சுந்தரநாதரும் ஒருவர். யார் 8 பேர் படித்தார்கள்? தட்சிணாமூர்த்திக்கு கீழே 4 பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர். இந்த 4 பேர். இவங்களோட சிவயோக மாமுனி, அப்புறம் பதஞ்சலியார், அப்புறம் வியாக்கிரமர், அப்புறம் நம்ம சுந்தரநாதர். இந்த 8 பேரும் நந்தியம்பெருமானுக்கு கீழே யோக சாத்திரங்களை படித்தார்கள். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினில் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு எண்மரும் ஆமேன் என்பது திருமூலர் திருமந்திரம். அதிலிருந்து தான் நம்ம இதையெல்லாம் எடுத்துக்கிறோம். இந்த 8 பேரும் படித்தார்கள். நந்தியம்பெருமானுக்கு கீழே படித்தார்கள். சிவபெருமான் சிறப்புகளை எல்லாம் அறிந்தார்கள். யோகம் பயின்றார்கள். அட்டமா சித்தி அட்டாங்க யோகம் பெற்றார்கள். புறப்பட்டு வந்தார்கள். அதிலே திருமூலர் என்று பின்னால் பெயர் வர இருக்கக்கூடிய சுந்தரநாதர் அகத்தியரை பார்ப்பதற்காக பொதியமலைக்கு வந்தார். கைலாயத்து ஒரு சித்தர் பொதியில் சேர்வார், திருத்தொண்டர் புராணசாரம் பேசுகிறது. சித்தராயிருக்கக்கூடிய சுந்தரநாதர் நேர அகஸ்தியரை பார்க்கிறதுக்கு பொதியமலைக்கு வந்தார். அகஸ்தியர் ஆதி சித்தர்.
அவரை வணங்கினார், புறப்பட்டார். எல்லா கோயில்களுக்கும் போய் கும்பிட வேண்டும். முக்கியமாக தில்லைக்கு சென்று நடராஜரை பார்க்க வேண்டும். நடராஜ பெருமானுடைய வடிவம் மூர்த்தங்களில் மிக சிறப்பான ஒன்று. ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அஞ்சும் செய்யக்கூடியவர் நடராஜா என்பதை அந்த திருமேனி காட்டும். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி என்று நடராஜாவை நம்முடைய சேக்கிழார் பெருமான் பாடுவார். சுந்தரநாதர் நடராஜாவை கும்பிட்டார். அந்த காலத்திலே பேரு அம்பலவன், தில்லை அம்பலவன், பொன்னம்பலவன். அப்புறம் புறப்பட்டார். ஒவ்வொரு ஊரா வழிபாடு பண்ணிக்கிட்டே போறார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாக வழிபட வேண்டும். ஒரு ஊருக்கு போனா அந்த தீர்த்தத்தில் நீராட வேண்டும், அந்த மூர்த்தியை கும்பிட வேண்டும், அந்த தலத்தில் ஒரு நாள் தங்க வேண்டும். இது பழைய காலத்து மரபு. இப்படி ஒழுங்காக செய்வீர்களேயானால் பக்தியோடு வழிபட்டால் குருநாதனே கிடப்பார் அப்படின்னு தாயுமான சுவாமி பாடுவார். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே. நம்ம சுந்தரநாதர் ஒவ்வொரு கோயிலா கும்பிட்டுக்கிட்டே வரார். திரு ஆவடுதுறை அப்படின்னு ஒரு ஊர். ஆ அடு துறை. ஆன்னா பசுத்தன்மை, பசுத்தன்மை அற்று பதித்தன்மை தரக்கூடிய ஒரு பகுதி திரு ஆவடுதுறை. அந்த ஊருக்கு வந்துட்டார். பெரிய நந்தி, சிவபெருமான் எல்லாம் கும்பிட்டார், வழிபட்டார். இந்த ஊர்ல கொஞ்ச நாளைக்கு இருந்துடலாமா யோசிச்சார். வேண்டாம், சன்னியாசி ஒரே ஊர்ல இருக்கப்படாது. பொதுவா துறவிகளும் ஒரே ஊர்ல இருக்கிறதில்லை, அரசாங்க அதிகாரிகளையும் ஒரே ஊர்ல வைக்கிறதில்லை. துறவிகளுக்கு எல்லாம் நாடு, எல்லாம் ஊர். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையுங்கல்லாதவர். எல்லாம் ஊரு. புறப்பட்டார். வேண்டாம், இந்த ஊர்ல இருக்க மனசு நினைக்குது, வேண்டாம், புறப்பட்டார். திருவாவடுதுறையில இருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு சின்ன பகுதி, அங்கே ஒரு காடு. அந்த காட்டுக்கு நடுவிலே வந்துட்டார். சாத்தனூர்னு ஒரு பகுதி. அந்த பகுதியிலே ஒரு காட்டுக்குள்ள போற பொழுது பல பசுமாடுகள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்றன. நடுவிலே இடையன் இறந்து கிடக்கிறான். மாட்டை மேய்க்கக்கூடிய இடையன் இறந்து கிடக்கிறான். பசுக்கள் கண்ணீர் விடுகின்றன. நம்ம சுந்தரநாதர் இதை பார்த்து விட்டார். அவரால் தாங்க முடியலை. மற்ற உயிர்கள் வருத்தப்படுமானால் அந்த வருத்தத்தை மாற்றுவதுதான் சித்தர்களின் நோக்கம்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பேசுவார் ராமலிங்க வள்ளலார். இந்த பசுமாட்டை பார்த்தார், எல்லா பசுக்களுடைய துன்பம் தெரிஞ்சுது. பசுமாட்டுக்கிட்ட போய் எல்லாரும் இறக்கத்தான் செய்வார்கள் அப்படின்னு சொன்னா அது கேட்குமா? கேட்காது. பசுமாட்டுக்கு எப்போ சந்தோஷம் வரும்? இவன் எழ வேண்டும். பார்த்தார், கூடு விட்டு கூடு பாய்ந்தார். இது ஒரு சட்டை. இந்த சட்டையை கலட்டிவிட்டு அவன் சட்டையை போட்டு கொண்டார். உடம்பு என்பது ஒரு சட்டை, அவரை பொறுத்த மட்டும் இது ஒரு கூடு. அப்படி எல்லாம் செய்யலாம். இதுக்கு பரகாய பிரவேசம்னு பேர். அப்படியே பாஞ்சார், அவன் உடம்புக்குள்ளே புகுந்தார். இவர் உடம்பு விழுந்தது. இடையன், அவனுக்கு மூலன் என்று பெயர். அவன் எழுந்தான். மூலன் எழுந்ததும் எல்லா பசுக்களுக்கும் மகிழ்ச்சி. ஆடின பாடின, அப்படித்தான் சொல்லணும். எல்லாம் புறப்பட்டு போகுது. இவர் மேய்த்து கொண்டு போனார். எல்லா பசுவும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு. இவருடைய பசுமாடு இவருடைய வீட்டுக்கு போய்விட்டது. இவர் மனைவி பக்கத்திலே வந்தாள். இவர் ஒதுங்கினார், விலகினார். ஏன்னா உடம்பு மூலன் உடம்பு, உள்ளே இருக்கிற ஆன்மா சுந்தரநாதருடைய ஆன்மா, ஆன்மாவுக்குத்தான் செயல்பாடு. அப்படி விலகினாரா அவளுக்கு ஒன்றும் புரியலை. உனக்கும் எனக்கும் உறவில்லை. கோயிலுக்கு வந்தார், சத்திரத்துக்கு வந்தார், கண்களை மூடினார், தவத்தில் ஆழ்ந்து விட்டார். அந்த பெண்டாட்டி எல்லார்ட்டையும் போய் சொன்னான், காலையில போன பொழுது என் பக்கத்துல நின்ன மனுஷன் இப்ப விலகி விலகி போறாரு, ஒன்றும் புரியலை. சொந்தக்காரங்கள்லாம் வந்து பார்த்தார்கள். இவர் தியானத்தில் அமர்ந்திருப்பது, முகத்தில் தெரியக்கூடிய பேரொளி பிரகாசம். இவர் இனிமேல் நமக்கு பயன்பட மாட்டார். நமக்கு பயன்பட மாட்டார்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் காட்சி பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டி பெறதுக்கு பயன்பட மாட்டார். ஆனா இனிமேத்தான் அவர் உலகத்துக்கு பயன்பட போகிறார். அப்படியே தியானத்தில் உட்கார்ந்துட்டார். எல்லோரும் போய்விட்டார்கள். சரி, மூலன் அவ்வளவுதான். இப்போ மூலன் உடம்பிலே இருந்த சுந்தரநாதர் எழுந்தார். அவருடைய உடம்பை அங்க போட்டு வச்சிருக்கார். இனிமே திரும்ப பரகாய பிரவேசம் பண்ண வேண்டும். இங்கே வந்து பார்த்தார், அவருடைய உடம்பு எரிந்து போய்விட்டது. சரி, மூலன் உடம்பில் தான் நான் இருக்க வேண்டும் என்பது கடவுள் கட்டளை போலும். திரும்ப திருவாவடுதுறைக்கு வந்தார். ஒரு அரச மரம். என்ன மரம்? அரச மரம். அதுக்கு மட்டும் அரச மரம்னு பேர் வச்சிருக்கான் பாத்தீங்களா? அப்ப மத்த மரமெல்லாம் மக்கள் மரமா, குடிமக்கள் மரமா, அப்படித்தானே அர்த்தம். அதுக்கு மட்டும் அரச மரம். ஏன் தெரியுமா அப்படி பேர் வச்சாங்க? அரச மரம் நிறைய ஆக்சிஜனை வெளிவிடும், கார்பன் டை ஆக்சைடை இழுத்துக்கும்.
அரச மரத்தை சுத்தினால் அது வெளிவிடக்கூடிய ஆக்சிஜனை நாம் உட்கொள்ளலாம். பிராணவாயு அதிகமாக கிடைக்கும். கரியமல வாயு அது இழுத்து கொள்ளும், நமக்கு நல்லது. அதனாலதான் அந்த காலத்துல அரச மரத்தை சுத்தினா நல்ல குழந்தை பிறக்கும்னா, குழந்தை பிறக்கும் இல்ல, நல்ல அறிவுள்ள புள்ள பிறக்கும். அரச மரத்தடியில கொண்டே ஒரு பிள்ளையார வச்சாங்க. அந்த மரத்துக்கு அரச மரம்னு பேர் வச்சாங்க. போனார், அரச மரத்தை பார்த்தார், கீழே அமர்ந்தார், தியானத்தில் ஆழ்ந்தார். ஓர் ஆண்டுக்கு ஒரு பாட்டு, 3000 ஆண்டுகள் இந்த உடம்பிலே இருந்தார். அது எப்படி? அதைத்தான் அவர் பேசுகிறார். மூலாதார தக்கினியை எழுப்பி பிரமரந்திர தானம் வரைக்கு கொண்டு போனால் அமுத தாரைகள் பாயும், உடம்பு அழியாமல் இருக்கும் என்று 100 ஆண்டு வாழ்வதற்கல்ல 1000 ஆண்டுகள் வாழ்வதற்கு வழியை சொன்னார். பாடத் தொடங்கினார். ஒன்றவன் தானே. இதான் அவர் பாடின முதல் பாட்டு. இறைவன் ஒருவன், இரண்டவன் இன்னருள். அம்பாள் பராசக்தியோட வர்ற பொழுது அவன் ரெண்டு விதமா காட்சி அளிப்பான். நின்றனன் மூன்றினுள், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் 3 பேருக்குள்ளும் நிற்பான். 4 உணர்ந்தான், அறம் பொருள் இன்பம் வீடு, இந்த நான்கையும் உணர்ந்தான். 5 வென்றனன், 5 புலன்களையும் வென்றவன். 6 விரிந்தனன், 6 ஆதாரங்களாக விரிந்தனன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, 6 ஆதாரங்களாக விரிந்தனன். 7 உம்பர் சென்றனன். 7வது ஆதாரம் தலையிலே இருக்கக்கூடியது, ஆக்ஞைக்கு மேலே இருக்கக்கூடியது பிரமரந்திர ஸ்தானம், அதுவரைக்கு சென்றான். தான் இருந்தான் உணர்ந்து 8, 8 வடிவங்களாக இருந்தான். அதென்ன 8 வடிவங்கள்? 5 பூதங்கள், வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி நீராகி, அஞ்சாச்சா. சூரியன் 6, சந்திரன் 7, இந்த ஆன்மா 8. 8 வடிவங்களில் எம்பிரான் காட்சி கொடுக்கிறான் அப்படின்னு 1ல ஆரம்பிச்சு 8 வரைக்கும் அற்புதமாய் பாடித் தொடங்கினார் திருமூலர். ஒன்றவன்தானே இரண்டவன் இன்னருள், நின்றனன் மூன்றினுள், நான்குணர்ந்தான், 5 வென்றனன், 6 விரிந்தனன், 7 உம்பர் சென்றான், தான் இருந்தான் உணர்ந்து 8. 1ல இருந்து 8 வரைக்கும். இதுக்கு பேரு திருமந்திரம்னு பேர். ரொம்ப பேரு 5 கரத்தனை ஆனை முகத்தனை அதுதான் திருமந்திரத்திலே முதல் பாட்டுன்னு தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது நல்ல பாட்டு, ஆனால் அது திருமூலர் பாடிய பாட்டு அல்ல, பின்னாலே சேர்க்கப்பட்ட பாட்டு. திருமூலர் திருமந்திரத்தில் விநாயகரை பற்றிய செய்தி எதுவும் கிடையாது.
ஏன்னா விநாயக வணக்கம் தமிழ்நாட்டில் வர்றதுக்கு முன்னால் பாடப்பெற்ற நூல் திருமந்திரம். விநாயக வணக்கம் தமிழ்நாட்டில் வருவதற்கு முன்னால் பாடப்பெற்ற நூல் திருவாசகம். திருவாசகத்திலேயும் திருமந்திரத்திலேயும் விநாயகரை பத்தி ஒரு செய்தி கூட கிடையாது. திருமந்திரத்தை பாடியவர்கள், திருமந்திரத்தை போற்றியவர்கள், திருமந்திரத்தை வழிபட்டவர்கள் ஒரு பாட்டை எழுதி சேர்த்தாங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இது திருமந்திரம் மாதிரியே இருக்கும். பாட்டு நல்லா இருக்கு, ஆனால் திருமூலர் பாடிய பாட்டு அல்ல. ஏன்னா ஒன்றவன் தானே என்று தொடங்கி பாடினார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்கார். தொடங்கின பாட்டு ஒன்றவன் தானே. இன்னொரு சிறப்பு தெரியுமா? திருமூலர் பாடின 3000 பாட்டுக்கு மந்திரம்னு பேர். மந்திரம் என்பது எவன் சொல்லுகிறானோ அவனை காப்பாற்றுவது. ஒரு வரியில புள்ளி எழுத்தை விட்டுட்டு எண்ணினால் 12 எழுத்து இருக்கும் திருமூலர் திருமந்திரம். அத்தனை பாட்டு அப்படி. சிவ சிவ என்கிலர் தீவினையாளரும் பார். எண்ணி பாருங்க. சிவ சிவ என் கிளர் தீவினை யாளர். புள்ளி எழுத்தை விட்டு விட்டு எண்ணணும். 12 எழுத்து வரும். ஒவ்வொரு வரியிலையும் 12 எழுத்து வரும். அன்பு சிவமிரண்டு என்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு வேறே சிவம் வேறே அல்ல. பாட்டு அத்தனை பாட்டிலையும் ஒவ்வொரு வரியிலையும் மிகச் சரியாக புள்ளி எழுத்தை விட்டு விட்டு எண்ணினால் 12 எழுத்து வரும். பெரும்பாலான பாடல்கள் ஒத்து வரும். சில பாடல்கள் பாட பேதத்தினாலே கொஞ்சம் மாறும். திருமூலர் பாடியது திருமந்திரம். திருமந்திரத்திலே நிறைய செய்திகளை பேசுகிறார். சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரிய காந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா. சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களே. குருநாதன் பெருமை. அம்மா அப்பாவை காட்டுவா, இதாண்டா உங்க அப்பா, பையன் அப்பான்னு கூப்பிடுவான். அப்பா குருநாதனை காட்டுவார், குருநாதன் மட்டுமே கடவுளை காட்டுவார். அதனால தான் கடவுளை விட குருநாதனுக்கு மதிப்பதிகம். கபீர்தாசர் பேசுவார், கடவுளுக்கு தீங்கு செய்து விட்டால் குருநாதன் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டு தப்பிக்கலாம். குருநாதனுக்கு தீங்கு செய்து விட்டால் கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். அதனால தான் குருநாதனுக்கு அவ்வளவு சிறப்பு. திருமூலர் திருமந்திரத்துல இதுக்கு அழகா ஒரு விளக்கம் கொடுக்கிறார்.
என்ன தெரியுமா? சூரியகாந்த கல்லுன்னு அந்த காலத்துல ஒரு கல்லு. இப்ப நம்ம பையங்க லென்ஸ் வச்சுக்கிறான் பாருங்க, இது மாதிரி. இந்த சூரியகாந்த கல்லை சூரியனுக்கு முன்னால அப்படி காட்டணும். கீழே பஞ்சை வைக்கணும். வச்சா பஞ்சு எரிஞ்சு போயிடும். சூரியகாந்த கல் சூரியனுக்கு முன்னால் பஞ்சை சுடும். அது மாதிரி இந்த ஆன்மா குருநாதனுடைய சந்நிதியில் மலங்களை சுடும், வினைகளை சுடும். இந்த ஆன்மா வினைகளை சுட வேண்டுமானால் குருநாதன் சந்நிதி கிடைக்கணும். சூரியன் ஒளியில தான் சூரியகாந்த கல்லு வெப்பத்தை வாங்கி பஞ்சை எரிக்கும். அது மாதிரி குருநாதனுடைய அருள் கிடைத்தால்தான் இந்த ஆன்மா வினைகளை எரிக்கும். சூரிய காந்தமும் சூழ் பஞ்சும் போலவே சூரிய காந்தம் சூழ் பஞ்சை சுட்டிடா. சூரியன் சந்நிதியில் சுடும் ஆறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களே. சில பாட்டு அப்படியே நாடக நடத்துறாப்புல இருக்கும். இந்த வாழ்க்கை எவ்வளவு சாதாரணமானது, எந்த நிமிஷத்திலையும் போய்விடும். இளமை நிலையாது, யாக்கை நிலையாது, செல்வம் நிலையாது. இதையெல்லாம் பாடுறார் திருமூலர். ஒரு பாட்டு, கணவன் மனைவி, பிரியமான குடும்பம். கணவர் அன்னைக்கு வந்தார், பக்கத்துல உட்கார்ந்தார். இந்த அம்மா சமைச்ச சாப்பாட்டை போட்டா. நல்லா அவ கையினால வாங்கி சாப்பிட்டார், நிறைய சாப்பிட்டார். முடிஞ்சுது. அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார். அந்த பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்து தோள்ல கையை போட்டு சந்தோஷமா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். ஏதோ இடது பக்கம் லேசா வலிக்குதேன்னார். கீழே படுத்தார், முடிஞ்சு போச்சு. இது ஒரு டிராமா மாதிரி, ஒரு நாடகம் மாதிரி அற்புதமாக பேசுகிறார் திருமூலர். அதுல ஒரு நயம் பாருங்க, இடது பக்கம் வலிக்குதேன்னாராம். ஏன் வலது பக்கம் வலிக்குதேன்னு சொல்லப்படாதா? இதயம் இடது பக்கத்தில் இருக்கு என்பதை 5000 வருஷத்துக்கு முன்னால் பாடிய திருமூலர் கண்டுபிடித்து பாடியிருக்கிறார். அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்ததே என்றார், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே, கிடக்கப்படுத்தார் கிடந்து ஒளிந்தாரே. நிறைய பாடல்கள். இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றான்? ஊரெல்லாம் கூடி சத்தம் போட்டு அழுவானா. இருக்கிற போது கூட அப்படி அழமாட்டேன். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு. இதுவரைக்கும் 1000 பேரு, அவன் ஜாதி பேரு, அவன் பேரு, வாங்கின பட்டங்கள் எதையும் விடாம போடுவான். என் பேர்ல ஏதாச்சும் தப்பு வந்துட்டா எனக்கு கோபம் வந்துடும். என் பேரை மாத்தி போட்டீங்கன்னா எனக்கு கோபம் வந்துடும்.
எனக்கு வேண்டிய ஒருத்தர் திருமகுடம்னு பேர், பத்திரிகையில திருகு மடம்னு அடிச்சு விட்டாங்க. அவருக்கு வந்ததே கோபம், அந்த கல்யாணத்துக்கு போகமாட்டோம்ட்டார். என் பேர்ல எனக்கு ஆசை, எங்க ஊர்ல எனக்கு ஆசை, அதெல்லாம் எல்லாம் போயிருமா, கடைசி காலத்துல பேரை மாத்தி பணத்தை எப்ப தூக்குறேன்பானா. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி. எதுக்கு தண்ணியில மூழ்கி 3 முங்கு போடுறாங்க? நம்மளை மறக்கிறதுக்கான். நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே. திருமூலருடைய திருமந்திரம் அற்புதமான வாக்கு. ஒரு பையனை கூட்டிக்கிட்டு வா, 30 வயசுல அவனுக்கு அடுத்த பிறவி உண்டா இல்லையான்னு சொல்றேன் அப்படிங்கிறாரு. விண்ணுரு ஓரையும் வினையுரு ஓரையும் எண்ணுறும் 30இல் ஈதனலாமே. திருமந்திரத்திலே 3 வகை பாட்டு உண்டு. வாழைப்பழம் மாதிரி சில பாட்டு, மாம்பழம் மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட்ற பாட்டு, பலாப்பழம் மாதிரி இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட்ற பாட்டு. எளிமையான பாட்டு ஒண்ணு. பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு 5 உண்டு. ஒரு பார்ப்பார் வீடு, ஒரு 5 பசுமாடு மேய்க்க ஆள் இல்லாம வெறிச்சு திரியுது. மேய்க்க ஆள் வந்து ஒழுங்காயிட்டா பார்ப்பான் பசு பாலாய் சொரியுமே. பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு, மேய்ப்பாருமின்றி வெறித்து திரிவன மேய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. எது பார்ப்பான் பசு? மெய் வாய் கண் மூக்கு செவி 5 பசுமாடு நம்மள்கிட்ட இருக்கு, வெறிச்சு திரியுது, எங்கெங்கையோ போய் கிடக்கு. அதை ஒழுங்காக்கினால் பாலாய் சொரியும். பசுமாடு நம்ம தான், 5 பசுமாட்டையும் மேய்க்கிறது நம்ம தான். இதையெல்லாம் சொல்லி அஞ்சுள யானைகள் அடவியுள் வாழ்வன, அஞ்சுக்கும் அஞ்செழுத்து அங்குசமாவன என்று நமசிவாய பெருமையை சொல்லி திருமூலர் 3000 பாடல்களில் திருமந்திரத்திலே நமக்கு மிகச் சிறந்த வழிகாட்டுகிறார். 2 திருமூலர்களில் இவர் முதலாவது திருமூலர். ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். இன்னொரு திருமூலர் பின்னால் வாழ்ந்தவர். அவரை அடுத்து நாம் சந்திக்க இருக்கிறோம்.